அனைவருக்கும் RCCயின் வணக்கங்கள். இன்று நாம் பொருளாதாரம் பாடத்தில் இருந்து முக்கிய வினாக்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வினாக்களை பார்க்கலாம். ஒன்றாவதுனா, பொருளாதாரத்தின் தந்தை யார்? Adam Smith. பொருளாதாரத்தின் தந்தை யார்னா ஆடம் ஸ்மித். ரெண்டாவதுனா, நவீன பொருளாதாரத்தின் தந்தை யார்? JM Keynes. நவீன பொருளாதாரத்தின் தந்தை JM Keynes. மூன்றாவதுனா, பொருளாதாரத்தின் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்? அமர்த்தியா சென். பொருளாதாரத்தின் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் அமர்த்தியா சென். நாலாவதுனா, உற்பத்தி காரணிகள் எவை? நிலம் மற்றும் உழைப்பு. இந்த ரெண்டும் தான் உற்பத்தி காரணிகள் எனப்படும். நிலமும் உழைப்பும் உற்பத்தி காரணிகள் ஆகும். அஞ்சாவதுனா, வேலை பகுப்பாய்வு முறையை பற்றி கூறியவர் யார்? Adam Smith. வேலை பகுப்பாய்வு முறையை பற்றி கூறியவர் யாருன்னா ஆடம் ஸ்மித். அடுத்து ஆறாவது வினா, பணம் எத்தகைய கருவி? இடையீட்டு கருவி. பணம் என்பது என்னன்னு கூட கேட்கலாம். பணம் என்பது ஒரு இடையீட்டு கருவி. ஏழாவது வினா, பணம் மட்டுமே பணத்தின் தேவையை சந்திக்கும் என்று கூறியவர் யார்? பேராசிரியர் வாக்கர். பணம் மட்டுமே பணத்தின் தேவையை சந்திக்கும் என்று கூறியவர் யாருன்னா பேராசிரியர் வாக்கர். எட்டாவது வினா, மானட்டா, அதாவது பணத்தோட லத்தீன் வார்த்தை மானட்டா என்பது எந்த மொழி சொல்? அது வந்து ஒரு லத்தீன் மொழி சொல். மானட்டாங்கிறது லத்தீன் மொழி சொல். ஒன்பதாவது வினா, இந்திய பணத்தின் குறியீட்டை உருவாக்கியவர் யார்? உதயகுமார், தமிழ்நாட்டை சேர்ந்த அவர் தான் இந்திய பணத்துக்கான ஒரு குறியீட்டு முறையை உருவாக்கினாரு. பத்தாவது வினா, கியூபா நாட்டின் நாணயத்தின் பெயர் என்ன? பெசோ. கியூபா நாட்டின் நாணயத்தின் பெயர் என்னன்னா பெசோ. அடுத்து 11வது வினா, ரிங்கிட் என்பது எந்த நாட்டு பணத்தின் பெயர்? மலேசியாவோட பணத்தின் பெயர் ரிங்கிட். 12வது வினா, M1 பணம் என்பது என்ன?
பொதுமக்களிடம் உள்ள பணம், அதாவது குறுகிய பணம்னு பேரு. இது பேரு M1ன்னு பேர். பொதுமக்களிடம் கையில் உள்ள பணத்தை வந்து M1ன்னு சொல்லுவாங்க. இதுல மொத்தம் 4 வகையான பணங்கள் இருக்கு. M1, M2, M3, M4ன்னு இருக்கு. 13வதுனா தேவையை தீர்மானிக்கும் முக்கிய காரணி அது விலை. தேவையை தீர்மானிக்கும் முக்கிய காரணி எதுன்னா விலை தான். 14வதுனா சிவப்பு புரட்சி என்பது எந்த பொருள் உற்பத்தியை குறிக்கும்? கறி மற்றும் தக்காளி உற்பத்தியை வந்து சிவப்பு புரட்சின்னு சொல்லுவாங்க. சிவப்பு புரட்சி என்பது எந்த பொருள் உற்பத்தியை குறிக்கும்னா கறி மற்றும் தக்காளி உற்பத்தியை குறிக்கும். 15வதுனா வாட்டு வரி இந்தியாவில் முதன் முதலில் எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஹரியானாவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. வாட்டு வரி இந்தியாவில் முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட மாநிலம் ஹரியானா. அடுத்து 16வது என்ன பார்க்குறோம். சர்வதேச நிதியகம் IMF எங்குள்ளது? வாஷிங்டன்ல இருக்கு. சர்வதேச நிதியகம் IMF எங்குள்ளதுன்னா வாஷிங்டன்ல இருக்கு. 17வதுனா மக்கள் தொகை கோட்பாடு பற்றி கூறியவர் யார்? மால்தஸ். மக்கள் தொகை கோட்பாடு பற்றி கூறியவர் யாருன்னா மால்தஸ். 18வதுனா மகிழா வங்கி எப்பொழுது தொடங்கப்பட்டது? 2013 நவம்பர் 19 தொடங்கப்பட்டது மகிழா வங்கி. 19வதுனா இந்திய பொருளாதாரம் என்பது எது? வளர்ந்து வரும் பொருளாதாரம். இந்திய பொருளாதாரம் என்பது வளர்ந்து வரும் பொருளாதாரம் ஆகும். 20வதுனா GDP இன் நவீன கருத்தை உருவாக்கியவர் யார்? சைமன் குஸ்னட். GDPயின் நவீன கருத்தை உருவாக்கியவர் சைமன் குஸ்னட். அடுத்து 21வது வினா, இந்தியாவின் வறுமை மற்றும் ஒரு பிரிட்டிஷ் இல்லாத ஆட்சி என்ற நூலை எழுதியவன் யார்? தாதாபாய் நௌரோஜி. இந்தியாவின் வறுமை மற்றும் ஒரு பிரிட்டிஷ் இல்லாத ஆட்சி என்ற நூலை எழுதியவர் தாதாபாய் நௌரோஜி. 22வது வினா, வர்த்தக நோக்கத்திற்காக முதலில் இந்தியாவுக்கு வந்தவர்கள் யார்? போர்ச்சுகீசியர்கள். வர்த்தக நோக்கத்திற்காக முதலில் இந்தியாவிற்கு வந்தவர் யாருன்னா போர்ச்சுகீசியர்கள். 23வது வினா, உலகமயமாக்கல் என்ற பதத்தை கண்டுபிடித்தவர் யார்? தியோடோ லெவிட்ங்கிறவர் தான் உலகமயமாக்கல் என்ற பதத்தை கண்டுபிடித்தவர் ஆவார். 24வது வினா, இந்தியாவின் நுழைவாயில் எது? மும்பை. இந்தியாவின் நுழைவாயில் மும்பை. இந்தியாவின் வாயில்னு கேட்டால் அது டெல்லியை குறிக்கும். 25வதுனா தோல் பொருள் ஏற்றுமதியில் முதன்மையாக திகழும் ஊர் எது? வேலூர். தோல் பொருள் ஏற்றுமதியில முதன்மையாக திகழும் ஊர் வேலூர். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.